Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ pushpa 2 படம் வந்து 1000 கோடியை தாண்டி செம்மையான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்குது. அதுக்காக வந்து அவங்க டீமே சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. வேர்ல்டு வைட் கலெக்ஷனில் இப்போ வரைக்கும் எல்லா படங்களையும் முந்திட்டு இந்த படம் இருக்குது அப்படின்றது தான் பேச்சாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புஷ்பா படத்தினுடைய ப்ரீமியர் ஷோவில் இறந்து போனவங்களுக்காக சட்டத்தில் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக வந்து கமிஷனரே வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். ஸோ அதை தொடர்ந்து வந்து அவர் அதாவது நஷ்ட ஈடு இழப்பீடுன்னு ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அதை பற்றின பேச்சு இருக்காது அப்படின்னு நினச்ச போது அல்லு அர்ஜுன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா 25 lakhs, அது சும்மா 1 2 அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்குறதா இருந்தாலே இழப்பீடு மேக்ஸிமமே வந்து 10 லட்சம் தான் கொடுப்பாங்க, அதை தாண்டி அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து எடுத்ததுமே 25 லட்சம் மட்டும் இல்லாமல் இதை தாண்டி நாங்கள் நிறைய சப்போர்ட்டும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸும் அவங்க தனியாக ஒரு அமௌண்ட் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அதுவும் நடிகர்லாம் வந்து 1000 கோடி பிஸ்னஸ் தந்த ஒரு நடிகர்லாம் எடுத்து உள்ளே வைப்பாங்களா? அல்லு அர்ஜுனுக்கு இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் எவ்வளோ ஐகான் ஸ்டார் ஆச்சு, அப்படிப்பட்ட ஒருத்தரை உள்ளே கொண்டு போகிறதுன்றதெல்லாம் ஆகாத ஒரு விஷயம் அப்படின்னாங்க. அதுவும் இல்லாமல் பொதுவாகவே ஒரு படத்தினுடைய ப்ரீமியர் ஷோ அப்படின்னும் போது இங்கேயும் அதே போலாம் நடக்கும். நம்மளுக்கு பிடித்தமான ஒரு ஆக்டர் வராங்கன்னும் போது நம்ம எல்லாருமே முந்தி அடிச்சுக்கிட்டு அந்த ப்ரீமியர் ஷோக்கு டிக்கெட் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி அவரை பாத்திர மாட்டோமா அப்படின்றதுக்காக போவோம் நம்ம. ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னெச்சரிக்கையாக அதுக்கான ப்ரிகாஷனராக அதுக்கான செக்யூரிட்டியை வந்து டைட்டன் பண்ண வேண்டியது எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடத்தினுடைய ஓனர். ஸோ அதுக்காக அந்த தியேட்டரினுடைய ஓனர் ஆல்ரெடி கவர்மெண்ட் கிட்ட, அதாவது போலீஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கிறார். இந்த மாதிரி நாங்கள் ப்ரீமியர் ஷோ பண்ண போகிறோம், கூட்டம் வந்து அதிகமாக வரும், அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உங்கள் சைட்லேருந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேன் பவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனரே வந்து சைன் போட்டு சீலும் போட்டு கொடுத்துருக்கிறாரு. அது கையில் இப்போ 4ஆம் தேதி ப்ரீமியர் ஷோக்கு 2ஆம் தேதியே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சரியான அளவுக்கு அதிகப்படியான போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஆக்ஷன் வந்து எடுத்தாங்களா எடுக்கலையான்றதான் அங்கே வந்து பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எடுத்திருந்தாங்கன்னா கரெக்டாக இவ்வளோ ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்காது, ஒரு உயிர் வந்து இழந்திருக்க மாட்டோம். இல்லைங்க, அவங்க வந்து ப்ரீமியர் ஷோக்கு தான் பெர்மிஷன் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஆக்டர் வராருன்றதுக்கெலாம் அதில் வந்து பெர்மிஷனே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு போலீஸ் சைடில் இருந்தும் போலீஸ் வந்து அவங்க வேர்பலாக தான் சொல்லியிருந்தாங்க, அதாவது ஃபோன் மூலயமா சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு இந்த மாதிரிலாம் வர வைக்காதீங்க அப்படின்னு, இது வந்து அஃபிஷியலாக நீங்கள் கொடுங்க, அதை நாங்கள் பண்ணுவோம்லாம் அவங்களும் சொல்லலை அப்படின்னு இந்த பக்கம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே ஒரு தியேட்டர் ஓனர் இல்லைன்னா அந்த இடத்துல செக்யூரிட்டியில் இருந்தவங்க இப்படி இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி தான் பார்த்துருப்போம். ஒரு ஆக்டர்னா அவங்களுடைய படத்தை அவங்க ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய ரசிகர்களை வந்து பார்க்க வரவங்க படத்தை பார்க்க வராங்க, நம்மளுக்காக வராங்க. ஸோ அவங்கள இன்னமும் குதூகலப்படுத்துறதுக்காக அவங்க இந்த மாதிரியான சர்ப்ரைஸ் விசிட்ன்றது எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க. ஏன் இங்கே ரோஹிணி தேட்டரில் சென்னையில் படம் வருதுன்னும் போது தனுஷா இருக்கட்டும், இல்லைனா வந்து அந்தந்த படத்தினுடைய டைரக்டரு, இல்லைனா ஆக்டர், ஈவன் மியூசிக் டைரக்டர், இப்போ இவங்கெல்லாம் வந்து கூட அந்த ஸ்பெஷல் ஷோவில் கலந்துக்கிறாங்க. அவங்கள பார்த்து ஆடியன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அல்லு அர்ஜுன் மாதிரியான ஒரு ஸ்டார்டம் கொண்ட ஒரு ஆள் வராங்கன்னா அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு 100 பேர் சேர வேண்டிய இடத்துல 500 பேர் இல்லை 1000 பேர் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போலீஸ் இல்லைன்னா இன்டெலிஜென்ஸ் அவங்க தான் வந்து முன்னேற்பாடாக இப்படி ஒரு படம் வருதுன்னா இவங்களுடைய ஸ்டார் ஃபேன்ஸினுடைய கால்குலேஷன் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்குன்னு முழுக்க முழுக்க போலீஸ் சைடும் சொல்ல, ஏன்னா எதிர்பார்க்காத விதத்தில் அதிகப்படியான கூட்டம் வரும்போது அவங்களாலே சமாளிக்க முடியாது தான். அவங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க, அதை தாண்டி வராங்கன்னும் போது அவங்களாலையும் பண்ண முடியாது. ஆனால் இதுக்கான பழி மொத்தமும் அந்த படத்தில் உடைய ப்ரொடியூசர் மேலேயும் அண்ட் படத்தினுடைய ஹீரோ மேலேயும் தியேட்டர் மேலே இருக்கக்கூடியவங்களும் அண்ட் மேனேஜர் மேலேயும் போட்டிருக்கிறாங்க. சரி, இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டோம், அப்போ ஹீரோ மட்டும் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நல்லா இருக்காது, அவங்க கொடுத்த வாக்குமூலம் மூலியமாக தான் நாங்கள் இவரை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுங்க, யாரும் வேணா சொல்லலை, ஓகே விசாரணைக்கு கூட்டிகிட்டு போகிறது, அரெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம். ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே, அதுவும் அவங்க இருக்கக்கூடியது ஜூபிட்டர் ஹில்ஸ், ஜூபிட்டர் ஹில்ஸ்ன்றது நல்ல பாஷான ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க. அப்படி உள்ள தடதப்பட உள்ள வந்து அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, சாப்பிட விட்டு கூட அப்படி ஒன்றும் அவர் வந்து இந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டாருன்னா மறைஞ்சிடலாம், யாருக்கும் தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஆளும் கிடையாது. அவருக்கு வெளியில போனால் அல்லு அர்ஜுன் தான்றது தெரிய போகுது. ஸோ அட்லீஸ்ட் அவர் சாப்பிட விட்டுருக்கலாம், இல்லைன்னா அவர் வந்து ஷார்ட்ஸில் இருந்திருக்காரு, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்னு சொல்றாரு. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடத்துக்கு கூட கூடவே போலீஸ் எங்கேயாவது நீங்கள் அப்படி தப்பி போயிட்டீங்கன்னா அப்படின்றதுக்காக இதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக தெரியலீங்களா? இது வந்து ஏதோ டார்கெட் பண்ணி பண்ணணுன்ற மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் அவர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகும்போது கூட கூட போலீஸ் போய் அவர் ஒரு பீஸ்ஃபுல் அவர் அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னா அது பீஸ்ஃபுல் வர போகிறது இல்லை. ஆனால் அதை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடத்துல கூட நிற்கிறதுன்றது ஒரு அநாகரிகமாக வந்து தெரியலீங்களா? அவ்வளோ தூரம் அவர் வந்து கூலாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுற, சரிங்க வராங்க உங்களோட வரேன் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட அப்புறமா எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அவங்க பசங்க கிட்ட, ஏன்னா பசங்களாம் இருக்கிறாங்க மற்றவங்களாம் இருக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடி இப்படி பண்ணாதீங்க. வெளியில வந்தவர் அப்போதான் அவருக்கு ரொம்ப பிஸ்ட் ஆஃப் ஆயிட்டு இந்த மாதிரி போகிற இடத்துக்குலாம் கூடவே வந்துட்டு இருக்கிறாங்களேன்றதுனால அப்போதான் கேட்குறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து கான்வர்சேஷனே ஸ்டார்ட் பண்ணல, எல்லாத்துக்கும் ஓகே ஓகே இப்படி பண்றீங்களே, நான் எங்கெங்க போக போறேன், எதனால வந்து என்னை இவ்வளவு டைட்டன் பண்ணி எடுக்கிறீங்க, நீங்களே வாங்கன்னு சொன்னா நான் வரதான் போகிறேன், நான் ஏன் வராம போக போறேன், இல்லைங்க எங்களுக்கு வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷன்லாம் நீங்கள் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அப்படியே டீ கப்போடையே வந்து அப்புறம் அவர் காரில் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ டார்கெட் பண்ணி இவரை வந்து தூக்கி இருக்கிறாங்க வெள்ளிக்கிழமை, அப்போ தான் இவரை வந்து உள்ளே வச்சு மண்டே வரைக்கும் உள்ளே லாக் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கு முக்கியமான காரணம் வந்து சிரஞ்சீவி ஃபேமிலி தான் அப்படின்னும் பல பேர் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. ஏன்னா சிரஞ்சீவி அவங்களுடைய, அதாவது பவன் கல்யாண் வந்து எலெக்ஷனில் நிற்கும் போது அந்த பர்டிகுலர் எலெக்ஷனில் பவன் கல்யாணுக்காக ஜூனியர் ராம்சரண் அவங்கெல்லாம் வந்து பேசினாங்க கொண்டாங்க. ஆனால் இவர் வந்து ஆப்போனண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த கட்சியில் இருந்த ஒரு நபருக்காக வாக்கு சேகரிக்கிறதுக்காக போனார், அதனால இவர் வந்து ஆப்போனன்ட் டீமோட சேர்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, இல்லை இது வந்து கட்சி சார்ந்து கிடையாது, என்னுடைய ஃப்ரெண்டுக்காக நான் வந்து பார்த்தேன், மற்றபடி கட்சிக்காகலாம் நான் எதுவும் பண்ணலைன்னு அப்போவே அவர் வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தார். இருந்தாலும் அது உள்ளுக்குள்ள அந்த வஞ்சம் வச்சுக்கிட்டு தான் சிரஞ்சீவி ஃபேமிலி இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வெளியில் பல பேர் பேசிகிட்டு இருந்தாலுமே, இன்னைக்கு அதாவது அவர் வந்து அரெஸ்ட் பண்ணதுமே வந்து அவருக்கு கோர்ட்டில் உடனே ஜாமீன் கேட்டு போட்டு அதில் ரெண்டு பக்கமும் வாதாடுவாங்கல்ல, அதில் இவர் சார்பில் ஆஜரான அட்வொகேட் வந்து பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவியுடைய அட்வொகேட் தான் வந்து ஆஜராயிருக்கிறாரு. ஸோ அவர் தான் வந்து செக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு தான் எஃப்ஐஆர் அப்படின்றது வந்து அவங்க அதுக்கு தான் வந்து கரெக்டான ஒரு எஃப்ஐஆர் வந்து போடணும்னு சொல்லுவாங்க. எஃப்ஐஆரில் ஏதாவது ஒரு செக்ஷனை வந்து தப்பாவோ இல்லைன்னா நம்மளால் ஈஸியாக அந்த பெயில் வாங்குற மாதிரியான செக்ஷன் எதில் போட்டுட்டா அதை வந்து ஈஸியாக பிரேக் பண்ணி வந்துட முடியுன்றதுக்காக தான் எஃப்ஐஆர் வந்து கரெக்டாக போடணும் அப்படின்னு போலீஸ் சைட்லேயும், அதே சமயத்தில் எஃப்ஐஆர் ஒழுங்காக பாருங்கள், எஃப்ஐஆரில் ஏதாவது ஒரு பாயிண்ட் ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று கிடைக்கும், அதை வச்சு நம்ம பிரேக் பண்ணிடலான்றதுக்காக அட்வொகேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அது பார்ப்பாங்க. அந்த மாதிரி எஃப்ஐஆரில் அவங்க போட்ட செக்ஷன் வந்துட்டு இவரால் வந்து அதாவது இவரால் ஏற்பட்ட இதுவை அவங்களுடைய உயிருக்கு வந்து இவர் தான் காரணம், அந்த மாதிரியான தப்பான ஒரு எஃப்ஐஆர் செக்ஷனை வந்து எஃப்ஐஆரில் நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து எடுத்துக்காட்டி இதுக்கு எப்படிங்க இவர் காரணமாக முடியும்? ஒரு படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர் அவருடைய படத்தை வந்து பார்க்கறதுக்கு வரும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு இவர் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறமா இது மூலயமா அவருக்கு வந்து பெயில் கிடச்சிருக்கு. பட் ஸ்டில் அந்த பெயில் கிடைச்சாலுமே கூட உடனே அவங்களால அந்த வந்து அங்கே ஜெயிலுக்கு வந்துட்டு அனுப்ப முடியாது. அங்கே இருக்கக்கூடியவங்க 5:30க்கு உள்ளே வந்தாலே அதாவது 5லேருந்து 5:30க்குள்ளே வந்தாலே வெளியில் விடுறது கஷ்டமா. ஆனால் அவங்க வந்து 5:30க்கு அப்புறமான்னும் போது வெளியில் விட மாட்டாங்கனால இன்னைக்கு காலையில் தான் வெளியில் விட்டாங்க. ஸோ அந்த வெளியில் விட்டது, ஐ மீன் ரிலீஸ் ஆகி வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸுமே ஆல்மோஸ்ட் தெலுங்கு சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து லைவ் அது மட்டும்தான் போயிட்டு இருந்தது. ஸோ லைவ் போட்டிருந்தாங்க. ஒரு வீட்டு வெளியிலேருந்து உள்ளே போய் அண்ட் அவங்களுக்கு திருஷ்டி கழித்து விட்டு அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அவரை வந்து ஆரவாரப்படுத்தி அவரை வந்து கூல் டவுன் பண்ணி அவருக்கு ஓகே நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரிலாம் பேசி அண்ட் அதுக்கப்புறமா அவங்களுடைய பசங்களை எல்லாரையும் அவர் பார்த்து ஒரு நாள் நடிகர் அப்படின்றத தாண்டி ஒரு நார்மலாக எந்த ஒரு நாங்கள் வந்து நடிகருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி கிடையாது. பொதுவாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை தான் சிரஞ்சீவி ஃபேமிலி தான் அப்படின்ட்டு என்னதான் இருந்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனைனா ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே அவங்க பேசி தீர்த்துப்பாங்க. ஆனால் வெளியிலேருந்து ஒருத்தவங்க அட்டாக் பண்ணுறாங்கன்னா அது விட மாட்டாங்கல்ல. அந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ளே ஏதாவது பேச்சுவார்த்தை எதுவும் இருந்தாலும் அது அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க. வெளியில் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அது எப்படி விடுவார்? அது மாமா அவங்க அத்தை ஹஸ்பண்டுன்னும் போது அந்த மாதிரிலாம் விட்டுற மாட்டாங்கன்றதான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா பவன் கல்யாண் தான் வந்து டெபுட்டி சிஎம் ஆச்சு, அவர் நினச்சா முடியாதா வெளியில கூட்டிட்டு வரதுக்கு? Deputy CM of Andhra, அவர் இருக்கிறது தெலுங்கானா. தெலுங்கானால இருக்கக்கூடிய சிஎம் யாரு? ரேவந்த் ரெட்டி. அவங்களுடைய கட்சி வேற. ஸோ இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அப்படியே இவர் வந்து சொல்லணும்னு நினைச்சா கூட அந்த கட்சி வந்து இந்த கட்சிக்கு ஆகாது. அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் சொல்றாருன்றதுக்காகவே அவங்க வாண்டடா பண்ணுவாங்க. ஆனா ரேவந்த் ரெட்டி வந்து காமனா சொன்ன ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஜஸ்டிஸ், அதாவது எல்லாருமே எங்களுக்கு ஒன்று தான், எல்லாரையுமே நாங்கள் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவோம். இவங்க மேலே இருக்கிறாங்க, இல்லை கீழே இருக்கிறவங்க, இல்லை இவங்க வந்து சினிமா நடிகர், இவங்க வந்துட்டு பிஸ்னஸ் மேன், இதுக்காகலாம் நாங்கள் வந்து மாற்றிக்க மாட்டோம். தப்பு பண்ணால் தப்பு தான், எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவோம். ஸோ அதை தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுவும் ஒரு விதமான பாலிடிக்ஸ் தான். ஏன்னா இது மூலயமா மற்ற தப்பு பண்ணக்கூடியவங்க, இவ்வளோ பெரிய ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய பணக்காரராக இருக்கக்கூடிய நடிகர் இவரையே நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், ஸோ மற்றவங்களாம் ஏமாத்துறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதும் ஒன்று. அண்ட் இவர் வந்து ஆட்சியை பெற்றதே, ரேவந்த் ரெட்டி வந்து ஆட்சிக்கு வரும்போதே அங்கே பெரிய ஒரு பிம்பம் இருந்தது. காமனான ஒரு பர்சன், எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆள் இவர், எங்கள் எல்லாருக்காகவுமே வந்து பேசக்கூடியவர் அப்படின்ற பேர் தான் அவருக்கு வந்து இருந்தது. ஏன்னா அவர் கட்சியில் இருந்த ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் அந்த மாதிரி. அண்ட் அதை வந்து ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக அடுத்தடுத்து அவர் பண்ண காரியங்கள் எல்லாமே வந்துட்டு மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது தெலுங்கானால. ஸோ அதையும் வந்து அவர் விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காகவும், இப்போ இவர் நடிகர்ன்ற காரணத்துக்காக இவர் அரெஸ்ட் பண்ணலையோ ஏதாவது நடக்கலன்னா அப்போ இந்த மாதிரி ரேவந்த் ரெட்டி ஆக்ஷன் எடுக்காம போயிட்டாருன்ற மாதிரி பேச்சும் அவருக்கு வரும். அதையும் அவர் வந்து விடக்கூடாது. அதே சமயத்தில் இன்டர்னல் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கட்சி ரீதியாக இருக்கக்கூடிய பாலிடிக்ஸையும் எவன் வந்து சொன்னாலும் நான் விட மாட்டேன்றதுக்கான அந்த விஷயத்தையும் அவர் வந்து இந்த இடத்துல காட்டியிருக்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் உள்ளுக்குள்ள நாங்கள் என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் வெளியால நாங்கள் எதுவும் பண்ண விட மாட்டோன்றதுக்காக சிரஞ்சீவி அவங்களுடைய ஃபேமிலி ஒன்னா நின்னதும் இந்த இடத்துல பார்க்கக்கூடியது தான். அண்ட் உடனே சொல்லுவாங்க, எங்க சிரஞ்சீவி அண்ட் பவன் கல்யாண் ஃபேமிலியெல்லாம் வரலையே, ராம்சரன்லாம் இது வந்து எதுவும் சொல்லலையே அப்படின்ட்டுலாம். அது வெளியில சொல்லணுன்ற மாதிரி இந்த இடத்துல வேணான்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். ஏன்னா நாங்கள் தான் சொல்லி மற்றவங்களாம் வந்து சப்போர்ட்க்கு வராங்கன்னு. பட் ஆனால் காலையிலேருந்து அவர் வீட்டுக்கு, அல்லு அர்ஜுனுடைய வீட்டுக்கு அத்தனை பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே கட்சியை சார்ந்து பல பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இது வந்து இங்கே வெறும் ஆந்திராவோ இல்லை தெலுங்கானால மட்டும் இது வந்து பெரிய பேசும் பொருளாக ஆகலை, ஒரு ஷாக்காக ஆகலை. இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, இந்த மாதிரி கேரளா, சவுத் இந்தியா மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியாலையும் வந்து ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்டர்கிட்டையும் இதை பற்றி கேட்குறாங்க. முக்கியமாக வருண் தவான் கூட வந்து இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது, நடந்திருந்தாலும் ஒரு நடிகரை வந்து நீங்கள் வந்து டார்கெட் பண்ணக்கூடாதுன்றதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஈவன் ஹாலிவுட் வரைக்குமே, ஏன்னா புஷ்பா வந்து அங்கேயும் ஓடிட்டு இருக்குது. ஒரு ஆக்டரை வந்து ப்ரெஸ் ப்ரீமியர் ஷோக்காக இறந்துட்டவங்கனால அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றது ஹாலிவுட் வரைக்கும் பேசப்பட்டு இப்படி ஒரு விஷயம் நடக்குதான்றதுனால இது வந்து நடிகர்கள் எல்லாரும் இதுக்கான ஒரு முயற்சி, இது மாதிரி ஒரு லா இதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு நடக்குதுன்னா நடிகர் மேலே வரக்கூடாதுன்ற மாதிரி கண்டிப்பாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடிகர் சங்கத்து சார்பாக ஏதாவது ஒரு எடுப்பாங்கன்றது இதுலேருந்து தெரியுது. இது மட்டும் இல்லாமல் இப்போது நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தினால ஒரு பக்கம் அல்லு அர்ஜுனுடைய ஃபேன்ஸ் அண்ட் நிறைய பேர் வந்து ஒன்று அதிகமாகி இருக்கிறாங்க. அண்ட் இதனால அவர் ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க அரசியலுக்கு அவர் கூடிய சீக்கிரத்தில் வருவாருன்னு. இப்போ ஒரே அரசியல் கட்சி சார்ந்து வரக்கூடிய பிரமுகர்கள் நிறைய பேர் பார்க்கறதுனால கூடிய சீக்கிரத்தில் அவர் அரசியலில் இறங்குவாருன்றது இது மூலியமாகவும் தெரிய வருது. ஸோ மேபி இது வந்து அரசியல் என்ட்ரிக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக கூட இருக்கலாம் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு. எனிவே இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு சொல்கிறத தாண்டி இழப்புன்னு ஒன்று நடந்துருச்சு. அது அவங்க குடும்பத்தினருக்கு கண்டிப்பாக கஷ்டம்தான். ஆனால் அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் ஆகிட்டாருன்னு தெரிஞ்சதும் அவன் இறந்து போன அந்த அவங்களுடைய ஹஸ்பண்டே நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்ற அளவுக்கு சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஃபேனாக போய் நம்ம உயிரை கொடுத்து தான் நம்ம வந்து படத்தை பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால உங்களுடைய சேஃப்டியை முதல்ல ப்ரிகாஷனரியாக பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.